பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
எங்கோ உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இது என்ன பட் எங்கோ ஜோரா சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. ஆரவாரம் வேண்டாம். 16 நிமிடம் 13 வினாடிகள் நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் SM Guna Bharani காலை நினைவாக ஸ்ரீ பொன்னன் விடுதி மலையூர் காப்புமுனி ஐயா.